பூங்காலை பற்பல வீட்டை கூட்டி
மாங்கான பூங்கான கற்பனைகளில் ஓட்டி, மாங்கான பூங்கான கற்பனைகளில் ஓட்டி, மாங்குயில் இசை பாட,
மாங்குயில் இசை பாட,
மாங்குயில் இசை பாட, மாமணி கனித்தாட, மாங்குயில் இசை பாட, மாமணி கனித்தாட, ஓங்கார நாதம் இது.
மாமையில் இசை பாட, மாமையில் தனித்தாட ஓங்கார நாதமிது.
அங்காரத்தனை மாற்றி அன்பினும் சுவை கூட்டி ஓங்கார நாதமே உயர்ந்த வந்தன
ஆங்காரம் தனை மாற்றி அன்புடன் திறம் காட்டி ஓங்கார நாதம் என்னும் உயர்ந்த வந்தனம் போற்ற.
மாங்கடல் புலியும், மாங்கடல் புலியும் செந்தமிழ் சுவையாக, மாங்கடல் புலியும் செந்தமிழ் சுவையாக, சேதுராமதாசன் போலும், சேதுராமதாசன் போலும் திருவருள் தரும் இசை, சேதுராமதாசன் போலும் திருவருள் தரும் இசையில் ஓங்கார நாதம் இது.
சேதுராமதாசன் கூறும் திருவரும் தருமிதையில் ஓங்கார நாதமிது.
சிந்தை மகிழ்ந்திடும்
சிந்தை மகிழ்ந்திடும்,
என் சிந்தை மகிழ்ந்திடும் என்ப சுந்தர் கொண்ட சிந்தை சிந்தை மகிழ்ந்திடும் என் சிந்தை மகிழ்ந்திடும் என்ப சுந்தர் கொண்ட சிந்தை மிக சுந்தர் கொண்ட சிந்தை மிக ஓங்கார நாதம் இது.
சிந்தை மகிழ்ந்திடும், என் சிந்தை மகிழ்ந்திடும் என்ப சுந்தரம் கொண்டன சிந்தை மிகு சுந்தரம் கொண்டன சிந்தை மிகு ஓங்கார நாதமிது.
தேசத்துக்கு செந்தமிழ் பாடலாட்டும் திகழ்கனித்தாள் தென்தித்திக்கும் செந்தமிழ் பாடினான் திகை கலித்தாட தென்தித்திக்கும் செந்தமிழ் பாடினான் திகை கலித்தாட ஓங்கார நாதமீது
தேன் தித்திக்கு தென்றமிழ் பாடினார் தித்திக்கு இழைத்தார். தேன் தித்திக்கு தென்றமிழ் பாடினார் தித்திக்கு இழைத்தார். ஓங்கார நாதமிது.
தேன்பா கணிரசமுள்ள அருட்பா அதிசயமுள்ள உரைப்பா அறத்தும்பா கமத்தும்பா உரைத்த கருத்தில் தேன்பா கணிரசமுள்ள அருட்பா அதிசயமுள்ள உரைப்பா அறத்தும்பா கமத்தும்பா உரைத்த கருத்தில் உரைத்த கருத்தில் உரைத்த கருத்தில் ஓங்கார நாதமீது
தேன்பால் கனியுள்ளாருப்பார் அறியுள்ள புரட்பார் அறத்துப்பார் கமத்துப்பார் உரைத்த கருத்தில் உரைத்த கருத்தில் ஓங்கார நாதமிது.
மனத்தில் உதித்த குணத்தை வளர்க்கும் நிலத்தில் நிகழ்ந்த தலத்தில் மிகுந்த மனத்தில் தக உதித்த தக குணத்தை தக வளர்க்கும் தக நிலத்தில் தக நிகழ்ந்த தக தலத்தில் தக மிகுந்த தக மனத்தில் உதித்த குணத்தை வளர்க்கும் நிலத்தில் நிகழ்ந்த தலத்தில் நிகழ்ந்த குணத்தை வளர்க்கும் நிலத்தில் நிகழ்ந்த தலத்தில் ஸ்ரீ ராமதாசன் சேது ராமதாசன் கொடு
மனத்தில் உதித்த குணத்தை வளர்க்கும் நிலத்தில் நிகழ்ந்த தலத்தில் மிகுந்த மனத்தில் உதித்த குணத்தை வளர்த்தில் இனத்தில் வளர்த்து தவத்துவமே தக மனத்தில் உதித்த குணத்தை இனத்தில் வளர்த்து தவத்துவமே புவி ஒன்று காண பொன்னே கவி தேரு ராமதாசன் ததும் தத்ததும் தத்தித்ததும் தரிகிடக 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 ததும் தத்ததும் தத்தித்ததும் தரிகிடக தரிகிடக தரிகிட ததும் தத்ததும் தத்தித்ததும் தரிகிடக தரிகிடக தரிகிட தரிகிடக தரிகிடக தரிகிட தீங்கிடக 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 ஓங்காரே நாதமிது.
பாலநிலை பாகும் பருப்புமையினாலும் புறந்தனக்கு நான் பெருமை கோலசை துங்கக்கரை முகத்துமணியே நீ எனக்கு செந்தத்தமிழ் மூன்றும் தர் என்று விநாயகரை போற்றியும் என் குருநாதர் காமராஜர் பாலமுருகனின் அருளாலும்
ஆஹா, ஆமா, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். இங்கே வள்ளியாக நடிக்கும் வல்லாள மாநகரை சேர்ந்த MSR Manoranjani அவர்களுக்கு விழா கம்பெனி சார்பாக பொன்னாடை வருகிறார். கைதிட்டு தம்பி, கைதிட்டுங்கடா, நானா பாக்குறீங்களா?
பொன்னாடை அணிவித்த கௌரவப்படுத்திய கிராமத்தர்களுக்கும் இளைஞர்களுக்கும் தாய்மார்களுக்கும் மற்றும் கைத்தட்டி உற்சாகப்படுத்திய அனைத்து குட்டீஸ்களுக்கும் மனமார்ந்த நன்றி. தெய்வம் வணக்கம். பூரா
பாத்தீங்களா, நீங்க கைதட்ட உங்களுக்கு சொல்றாங்க பாத்தியா? வணக்கம்.
என்னடா அக்கா கொடுக்காம திங்கிறீங்க, நேத்து கொடுத்தா ஒருத்தர் பாப்கார்ன் சொல்லிட்டு கொடுக்க மாட்டேன். இருக்கட்டும், இருந்தாலும் எதற்காக சொல்லணும், நான் யாரு அப்படின்ற விஷயம் இருக்கு.
எதுக்கு
ஆனா அதற்கு முன்பாக எந்த காரியத்தை தொடங்குவதற்கு முன்பாக கந்தன் விலங்கன் குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பால் ஆகிய ஐவகை நிலங்களில் எந்நாடும் பொன்னாடாக திகழக்கூடிய குறிஞ்சி நாட்டின் மன்னனாம் நம்பிக்கை மகளாக வளர்க்கப்பட்டு 7 அண்ணன்மார்கள் உடன் இருக்க செல்லமாக வளர்ந்து வருகிறேன். இன்று ஏதோ காரணமாக என்னை என் தந்தை அழைத்ததாக அண்ணனும் தலைமாரும் கூறினார்கள். என்ன காரணம் அப்படின்றது தெரியல. என்ன காரணமா இருக்கும்? ஊர் அந்த பெத்தவங்களுக்கெல்லாம் ஒரு வேலையே இல்லை.
என்ன
பிள்ளைய கூப்பிட்டு 5 ரூபாய்க்கு கடுகு வாங்கிட்டு வா, சீரகம் வாங்கிட்டு வான்னு ஏதாவது ஒரு வேலை சொல்லிக்கிட்டே இருக்கணும்.
அப்ப நீங்க கடுகு அவங்க வந்திருக்கீங்க.
கடுகு வாங்கல்ல, காவலுக்கு போறதுக்குன்னு நினைக்கிறேன்.
சரி,
ஆனா உண்மை என்னன்றது அப்பாவை சந்திச்சதுக்கு பிற்பாடுதான் தெரியும். ஆனா அதற்கு முன்பாக முருகப்பெருமானை வணங்கணுமா இல்லையா?
ஆமா.
வணங்கிறோமா? Hello hello. உப்பு காத்து ஊத காத்து சுத்தும் கடலு கரைய பார்த்து சத்தியமா கோயில் கொண்ட சுப்பையா, இந்த குப்பத்துக்கு குலவிளக்கு நீகையா. உப்பு காத்து ஊத காத்து சுத்தும் கடலு கரைய பார்த்து சத்தியமா கோயில் கொண்ட இந்த குப்பத்துக்கு குலவிளக்கு நீ ஐயா. வாழ காத்து வீச பார்த்து வலையை எடுத்து வலைய போட்டு மீன் பிடிக்கும் தொழில் நடக்குது முத்தையா. கரை மீண்டு வர காவலும் தன் வேலையா. செந்தூர் ஆண்டவனே வேல் முருகா,
வேல் முருகா
உனக்கு நன்றி சொல்வோம் ஆழ்மருகா.
மால் மருகா
மார்கழியில் தவம் இருப்போம் திருமுருகா.
திருமுருகா
மக்களுக்கு நலம் பெறவே வழிவழகா.
வடிவழகா.
சமுத்திரம் போன மச்சான் பிரேமத்துடன் திரும்பி வர சமுத்திர சாமி உந்தன் சந்நிதியில் வேண்டி நின்றேன். ஒத்தையில தவிக்க விட்டு பெத்த புள்ள உறங்க விட்டு கடலுக்கு போன மச்சான் கரையேற ஏங்குகின்றேன். காத்து கொஞ்சம் பலம் அடைஞ்சா பட்டு மரம் வாடும் ஐயா. ஏழை எங்க குடிசையெல்லாம் வெட்ட வெளியாகும் ஐயா. செந்தூரில் நீ இருக்க என்ன குறை நேரும் ஐயா. கோவில் மணி கேட்டிருந்தா வாழ்வில் இல்லை துன்பம் ஐயா. மலையில் வந்து விழுந்திடணும் மீன நிலை போனா பசிக்கிறது சோறு. உப்பு காத்து ஊத காத்து சுத்தம் கடலின் கரைய பார்த்து
சத்தியமா கோயில் கொண்ட சுப்பையா.
குப்பத்துக்கு குலவிளக்கு நீ ஐயா. சொத்து வந்து சேர்த்து வைக்க எண்ணத்துல இடம் இல்லை. பத்து ஒண்ணு போடாம பார்த்திடத்தான் வேண்டுகிறேன். முத்துமணி ரத்தினமே உணவடம் தேவையில்லை. முப்பொழுதும் உந்தையவர் இருந்திட விரும்புகிறேன். ஆழக்கடல் நீ விளங்க அரசாட வந்தவனே, அதுபோல என் மனசில் குடியேற வாரும் ஐயா. சம்ஹார நேரத்தில சமுத்திரம் பின்வாங்கும், சந்தோஷ திருநாளில் நிம்மதியை தாரும் ஐயா. முருகன் என்று முழங்குது என் மனசு, கடலை போல உன் கருணை பெருசு.
உப்பு காத்து ஊத காத்து
கடலின் கரைய பார்த்து சத்தியமா கோயில் கொண்ட எங்க குடும்பத்துக்கு குலவிளக்கு நீ ஐயா. வாடை காத்து வீச பார்த்து வலை எடுத்து வளைய போட்டு நீ கிழிக்கும் மொழி முத்தையா, கரை மீண்டு வர காவல் உந்தன் வேலையா. திருச்செந்தூர் ஆண்டவனே வேல் முருகா,
வேல் முருகா
உனக்கு நன்றி சொல்வோம் மால்மருகா.
வான்மருகா
திருவடியில் தவமிருப்போம் திருமுருகா, இப்பொழுது நலமிடவே வடிவழகா.
திருமுருகா வடிவழகா.
வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா. அருமை. தூதுவளையில இறைச்சு தொண்டையில நான் நினைச்சு மாமங்கிட்ட பேச போறேன் மணிக்கணக்கா. தூதுவளையில இறைச்சு ஒரு தூங்கும் வேலையிலும் நான் தூங்க போனதில்லை ஒன்னாலதான் மாமா ஒன்னாலதான். யார் பேச்சு கேட்டாலும் என் காதில் கேட்பதெல்லாம் உன் பேருதான், நித்தம் உன் பேருதான்.
அப்படியே
அட இத்தனை நினப்பு என் மேல இருந்தும்
எட்டி
இருந்தும் கட்டி புள்ளி சொக்கிக் கொள்ளலாம்.
முத்தமிட்டா முத்தமிட்டா உண்டாகும்.
நான் சத்தமிட்டா நிலைமை என்னாகும்?
ஓ
தூதுவளையில அரைச்சு
தொண்டையில நான் நினைச்சு
மாமங்கிட்ட பேச போறேன் மணிக்கணக்கா.
தூண்டாமணி எடுத்து
உமிழை தேனிய வச்சு உன் முகத்தை பார்க்க போறேன் நான். நேரம் ஆயிடுச்சு இல்லையா? அதனால்
சொல்லிருங்க அவங்க ரசிகர்கள்.
அன்பு அன்னாருடைய விருப்பத்திற்கு இணங்க ஒரே ஒரு பாடல் மட்டும்.
காவியமா காவியமா நெஞ்சில் ஓவியமா அதன் ஜீவியமா, அதன் ஜீவியமா, தெய்வீக காதல் சின்னம்மா, தெய்வீக காதல் சின்னம்மா.
காவியமா நெஞ்சில் ஓவியமா, காவியம் தெய்வமே.
அன்பின் அமுதமே அழகின் சிகரமே, அன்பின் அமுதமே அழகின் சிகரமே, ஆசை வடிவமே உலகின் அதிசயமே, ஆசை வடிவமே உலகின் அதிசயமே,
காவியமா
நெஞ்சில் ஓவியமா
காதல் தேவியமா,
தெய்வீக காதல் சின்னமா.
காவியமா. என்னாலும் அழியாத நிலையிலே, என்னாலும் அழியாத நிலையிலே, காதல் ஒன்றேதான் நாளும் இந்த உலகிலே. என்னாலும் அழியாத நிலையிலே, காதல் ஒன்றேதான் நாளும் இந்த உலகிலே.
கண் முன்னே தோன்றும் அந்த கனவிலே, கண் முன்னே தோன்றும் அந்த கனவிலே, உள்ளம் கலந்திடுதே ஆனந்த உறவிலே, உள்ளம் கலந்திடுதே ஆனந்த உறவிலே.
கனியில் மோதிடும் சுவையை மீறியும் இனிமை தருவதுண்மை காதலே. கனியில் மோதிடும் சுவையை மீறியும் இனிமை தருவதுண்மை காதலே.
காலம் மாறினும் தேகம் அழியினும், காலம் மாறினும் தேகம் அழியினும், கதையின் கடைசியில் கலந்தே வாழுவோம், கதையில் கடைசியில் கலந்தே வாழுவோம்.
காவியமா
நெஞ்சில் ஓவியமா
காவியமா
நெஞ்சில் ஓவியமா.
காதல் தேவியமா தெய்வீக காதல் சின்னமா காவியமா.
சரி. சும்மா கிடந்த நிலத்தை கொத்தி சோம்பல் இல்லாமையே நடத்தி. அப்படி சும்மா கிடந்த நிலத்தை கொத்தி சோம்பல் இல்லாமையே நடத்தி, கம்மா கரைய ஓசத்தி கட்டி, கரும்பு கொள்ளையில் வாக்கா வெட்டி, சம்பா பயிர பறிச்சு நட்டி, தகுந்த முறையில் தண்ணீர் விட்டு, நெல்லி வேலை திருத்தி மரப்பை உள்ள மரத்திருச்சு, அடி காடி வேலை எட்டு மச்சான் நமக்கு கையும் காலும் தான் மிச்சம், கையும் காலும் தான் மிச்சம். இப்ப காடி வேலை எட்டு பெண்ணே நமக்கு காலம் இருப்பது பின்னே, காலம் இருப்பது பின்னே. அப்படி மண்ண புலத்தி துறங்க வச்சு பொண்ணை எடுத்து கனிகள் வெட்டி, மண்ண புலத்தி துறங்க வச்சு பொண்ணை எடுத்து கனிகள் வெட்டி, மதில் வச்சு மாளிகை கட்டி, கடலில் மூழ்கி முத்து எடுத்து, வழிகாட்டி மனமானே தொழிலாலே வாழ்க்கை. இப்ப பட்ட துயரினி மாற கிட்ட நெருங்குது நேரம், கிட்ட நெருங்குது நேரம். அடி காடி வேலை எட்டு பெண்ணி நமக்கு காலம் இருப்பது பின்னே, காலம் இருப்பது பின்னே. வாழ உழைச்சே வாழ்க்கையிலே பசி வந்திட காரணம் என்ன மச்சான்? வாழ உழைச்சே வாழ்க்கையிலே பசி வந்திட காரணம் என்ன மச்சான்? அவன் தேடிய செல்வங்கள் வேறு இடத்தில் தேர்தலினால் வரும் தொல்லையடி. அப்படி பச்சை பரம்பரை வாழ்வதற்கு இனி பண்ண வேண்டியது என்ன மச்சான்? பட்ட பரம்பரை வாழ்வதற்கு இனி பண்ண வேண்டியது என்ன மச்சான்? தின கஞ்சி கஞ்சி என்ற பானை நிறைய எந்தெந்த முன்னேற வேணுமடி. இப்ப நானே போட போற சட்டம், இனி நன்மை பிறக்கட்டு நித்தோ, நன்மை பிறக்கட்டு நித்தோ. அடு காடு விளையட்டு பெண்ணே, நமக்கு காலம் இருப்பது பின்னே, காலம் இருப்பது பின்னே.